Pooram நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Pooram nakshatra சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையாகவே அதிர்ஷ்டம் மிக்கவராக இருப்பீங்க, புகழை பெற்றிருப்பீங்க, கீர்த்திகள் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும், நற்குணங்கள் உங்ககிட்ட இருக்கும், எல்லாரையும் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் சுக்கிரனுடைய இந்த நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஒரு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரம். அதுவும் சிம்மத்தில் வந்து இருக்கிறப்போ அதுக்கு இன்னும் பவர் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த பூர நட்சத்திரத்தை நீங்கள் வலுவூட்டணும். வலுவூட்டணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று உங்களுடைய அதி தேவதையை வணங்க வேண்டும். அதி தேவதைகள் என்பது மிகவும் ரகசியமான விஷயங்களாக முன்னோர்கள் வழிபட்டு வந்தனர். அந்த அதி தேவதைகளை நீங்கள் வளம் வணங்கும் பொழுது உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும். ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும் பொழுது நீங்கள் வலுவடைவீர்கள். உங்களுடைய அதி தேவதை யாருன்னு கேட்டா பார்வதி, சக்தி. பார்வதி அம்மனை நீங்கள் வணங்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் வணங்கும் பொழுது, குறிப்பாக மற்ற நாட்களை காட்டிலும் ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் பார்வதி அம்மனை வணங்கும் பொழுது உங்களுக்கு இயற்கையிலேயே சந்திரகாந்த சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். எப்படி அப்படின்னா, உங்களோட ராசியில சந்திரன் பிரகாசிக்கும் காலத்துல வேகமாக நகர்ந்துட்டு வர்றார். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்தையும் அவர் கடந்துகிட்டு வர்றார். அப்போ உங்கள் அதி தேவதையை நீங்கள் வணங்கும் பொழுது, அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் அன்று நீங்கள் செய்யும் பொழுது அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் ஜென்ம நட்சத்திர ஆண்டு வேண்டும் வேண்டுதல்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவாக கிடைக்கும். மற்ற நாட்களை காட்டிலும் உங்களுக்கு வெகு விரைவாக உங்களுடைய வேண்டுதலுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தை எக்காரணம் கொண்டும் வீணாக்கக்கூடாது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த பவரை நீங்க அதிகப்படுத்தணும், அந்த சக்தியை அதிகப்படுத்தணும். அந்த சக்தியை நாம் எக்காரணம் கொண்டும் குறைக்கக்கூடாது. எப்படி குறைக்கக்கூடாதுன்னா, முடிவெட்டுதலோ அல்லது எண்ணெய் ஸ்நானமோ நீண்ட தூர பிரயாணங்களோ மொட்டையடித்தலோ இதெல்லாம் அந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று பண்ணக்கூடாது. தினசரி கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரமான Pooram nakshatra வரும். அந்த பூர நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. அன்று நீங்கள் பார்வதி அம்மனை வழிபடுங்கள். அது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு உடல் நலத்தையும் மனவளத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று செய்யும் அனைத்து விதமான ஹோமங்கள், வழிபாட்டு முறைகள், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அம்சத்தையும் யோகமான வாழ்க்கையுமே சேரும். ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்தையும் தவற விடாதீர்கள். அந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று உங்கள் அதிதேவதையான பார்வதி அம்மனை வணங்குங்கள், வளம் பெறுங்கள். நன்றி.